தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொதுவாக சாமி கும்பிடும் போதுங்க ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்படி கும்பிடுவாங்க. ஸோ அது கூட ஒரு சில விஷயமா எல்லாருக்கும் மேலானவனே அப்படின்னு நினச்சி கும்பிடலாங்க. இன்றைக்கி நம்மால் அதெல்லாம் விட்டு போட்டுங்க ஏய் அப்படின்ட்டு போகிறாங்க. முத்தம் வைக்கிறது, சாமி கும்பிட்றது, சாமி கும்பிட்டு போட்டு வந்து அப்படின்றது, இந்த எச்சில் பண்ணுறது, சாமிக்கு இது பண்ணுறதெல்லாம் பண்ண வேண்டாங்க. இப்படி தான் சொல்லுதுங்க சாஸ்திரங்கள். நான் தவறு பண்ணியிருந்தால் நான் மன்னித்து நல்ல அருள், நல்ல புத்தி, நல்ல நாணத்தை கொடு இறைவா அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். பொதுவாக நீங்கள் இறைவனை எப்படி வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்புக்கு நேராக கை வைத்து, நான் நெஞ்சில் கை வச்சு சொல்கிறேனுங்க, நான் எனக்கு என் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நான் ஒழுக்கமாக இருப்பேனுங்க. அதை நினைவுபடுத்தும் வழியில் தான் மார்புக்கு நேராக கை வைத்து வணங்குதல், இறைவனை வணங்குதல் என்பது நல்ல நிலைகளும் நல்ல முன்னேற்றங்கள் என்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதை விட்டு போட்டு இப்படி வளர்க்கிறது, இப்படி வளர்க்கிறது, இந்த மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் பண்ண வேண்டாங்க. புரியுங்களா? அப்புறம் இப்படின்றது, அப்புறம் இப்படி செய்கிறது, அப்புறம் இப்படின்றது, அதெல்லாம் பண்ண வேண்டாங்க. ஆச்சாரமாக கும்பிடணுங்க. இந்த மாதிரி கொண்டு போகணுன்னா அதை விட்டு போட்டு ஏதோ ஒருத்தர் பண்ணுறாங்க செய்கிறாங்கக்காண்டி நம்ம பண்ண வேண்டாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.